வணக்கம் சேலம், மயிலாடுதுறையிலேருந்து ஜேஏ ஃபேஷன்ஸோட ஸ்பெஷல் லைவ். ரேட்டு 899 மேம்.
899.
மேம், இவங்களது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பார்ட்டி வேர்ஸ். அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கயா மேம். அவங்க தமிழில் தான் போட்டிருக்காங்க, அதே தான் நம்மளும் போட்டிருக்கோம். அவங்க தமிழ்லையே போட சொன்னாங்க, போட்டாச்சு. மயிலாடுதுறையிலேருந்து ஜேஏ ஃபேஷன்ஸ், புக்கிங் மட்டும் போட்டுக்கோங்க. இதுதான் சாரி லுக்கு. ஏ செம சாஃப்டா ப்ரீமியமாக இருக்கு. இதுதான் பல்லு அண்ட் ப்ளவுஸு. பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
ப்ளூ கலரில் அட்ரஸ் சொல்லுவாங்க.
நான் அனுப்பிச்சி விட்றேன், நான் அனுப்பிச்சி விட்றேன். ஸோ இதுவுமே அதே மாதிரி ஸ்பெஷல் வெரைட்டிஸ் தான். மயிலாடுதுறையிலேருந்து ஜேஏ ஃபேஷன்ஸ், சுட சுட புக்கிங்க. பல்லு அண்ட் ப்ளவுஸு, அடி தூள். ஸ்டாக்கே நிறைய பேர்கிட்ட கொடுக்க முடியல, வித்துருச்சு ஃபுல்லாக. இல்லை, வேற லெவலில் இருக்கு மேம். இதுவுமே சூப்பர் டூப்பர் கலர். பல்லு அண்ட் ப்ளவுஸ், மயிலாடுதுறை ஜேஏ ஃபேஷன்ஸ் மேம். இது புக்கிங் மட்டும் டக்குன்னு போட்டுருங்க. அதான் இதுதான் சாரி லுக்கே. ஏ ரொம்ப நல்லா இருக்கும் மேம். மேம் ரொம்ப நல்லா இருக்கு மேம். இது சூப்பராக இருக்குடா, செம்மையா இருக்கு. இதெல்லாமே மயிலாடுதுறையிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க ஜேஏ ஃபேஷன்ஸ். கலர் மட்டும் பாருங்களேன். பல்லு அண்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு. 599. எல்லா சுங்குடி சாரீஸும் இது வந்து 80 கவுண்ட்ஸ் கம்மி தான் வரும். சுங்குடி சாரீஸ் வெறும் 599. சம்மர் ஸ்பெஷல் காட்டன் மேம். இது 599 மேம். இது எவ்வளோ கோயிலுக்கு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அது மாதிரி வயதானவர்கள் நிறைய பேர் இந்த சாஃப்டாக கேட்பாங்க. எல்லா ஏஜும் போடலாம். 599 தானே?
ஆமாக்கா.
599 தான். இது எல்லாமே 599 தான். சுட சுட புக்கிங்கு, அடி தூள். மயிலாடுதுறையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. 599. இதுவும் அதே தானே?
ஆமாக்கா, ஆமாக்கா.
ஆமாண்டா, எல்லாமே பியூர் காட்டனு. மயிலாடுதுறை ஜேஏ ஃபேஷன்ஸு. சப்போர்ட்டை மட்டும் பண்ணுங்க எல்லாருமே. எனக்கான சப்போர்ட்டு எப்பவுமே பண்ணுங்க. மயிலாடுதுறையிலேருந்து மேம். அவங்களாம் வந்து எப்படி தெரியுமா, ரொம்ப இன்னசென்ட் மேம். ரொம்ப ரொம்ப சாஃப்ட், நம்ம தமிழ் மாதிரி. 599 தான், 599. தமிழ் வேர்ட்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க தமிழில் தான் போட சொல்லியிருக்காங்க. ஓகே, 500 அவங்க டிஸ்கிரிப்ஷன் கேட்டால் இப்படி தான் கொடுத்தாங்க. 599, 599 மட்டுமே. டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க நீங்கள். நல்லா இருக்குல்ல? முடிச்சாச்சு. மயிலாடுதுறை JA fashions one ma'am, pure cotton. எல்லாரும் இதெல்லாம் பிரிண்டாக இருந்தால் கூட ரொம்ப போகாது, குவாலிட்டியாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. அடி தூள் மேம். நான் ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக பர்னாலி மேம். இன்னைக்கு ஸ்பான்சர்ஸ் எல்லாம் புக்கிங் மட்டும் போட்டுக்கோங்க. Love you all, thank you. JA fashions ma'am, ready ஆகிக்கோங்க புக்கிங்க்கு. அடிச்சு தூள் கிளப்புங்க ப்ளீஸ் மேம். அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க மேம்.